வணக்கம் உறவுகளே. ஒரு பொன்மொழி படித்தேன், அதை வந்து ஷேர் பண்ணுறேன். மனம் எதை தீவிரமாக சிந்திக்கிறதோ அதுவாகவே மாறிவிடும் தன்மை கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா, நம் மனசளவில் எதை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு 10, 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணேன். அப்போ அந்த அண்ணாக்கும் எனக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். அப்போ அது மாதிரி சண்டை வந்துச்சு. அப்போ என்ன சொன்னார்னா, நீ அதாவது நீ என்ன உன் எண்ணம் போல் நடக்கும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டார். சரிங்களா? அதுதான் உண்மை. வாழ்க்கையில் வந்து 100க்கு 100 அதுபடியாக நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து மனசளவில் எதையுமே நல்லதாகவே நினைங்க, நல்லதாகவே பண்ணுங்க. சரிங்களா? அதாவது மனசளவில் நம்ம எதை அதிகமாக சிந்திச்சுட்டே இருக்கோமோ அதுதான் நடக்கும் உலகத்தில். அதுவும் உண்மை தான். சரிங்களா? நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதுதான் நடக்கும் வாழ்க்கையில். நீங்கள் வந்து நல்லதே நினச்சி நடந்தீங்க, கண்டிப்பாக என்றைக்குமே நல்லது நடக்கும். கெட்டதே நினச்சிங்கன்னா கெட்டது தான் நடக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து மறந்துட்டு, இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி கவலையை மறந்து சந்தோஷமாக இருக்க பாருங்கள். ஓகேவா? பாய்.